அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதி ஈஸ்வரிராஜுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜாமக்கோல் பிரசன்ன பலன். அதாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஜாதகம் இல்லை, நம்ம பிரசனத்தில் எனக்கு சொந்த தொழில் செய்கிற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசனம் போகிறோம். கடக உதயம், உதயத்தை நோக்கி பாம்பு வருது. அதே போல் உதயாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மூன்றாம் இடத்துல, பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. ஆனால் பத்தாம் இடத்துல கவிப்பு அந்த செவ்வாயை கவிக்குது. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. ஆனால் இவங்க சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும், அதாவது லாஸ் விரயத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நம்ம சொன்னது. அதனால் ஒரு ஆறு மாதம் காலம் நீங்கள் வேலைக்கே போங்க, இப்போதைக்கு சொந்த தொழில் பற்றி யோசிக்க வேண்டாம். ஒரு ஆறு மாதம் கழிச்சுட்டு நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் சொந்த தொழில் பற்றி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது போல் உங்களுக்கு பிரசன்னம் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. Sri Lalithambigai தாயார் ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.